நம்ம சென்னை கிரீன் நர்சரிக்கு போனதோட பார்ட் டூ இது. ஏன்னா ஒரே வீடியோ போட்டால் ரொம்ப லென்த்து வீடியோவாக இருக்குது. எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் நிறைய செடிகள்லாம் கவர் பண்ணியிருக்கேன். அதனால பெரிய வீடியோவாக போட முடியல. அதனால் ஒரு மூணு பார்ட்டாக வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு வீடியோவாக நான் அதை பிரிச்சுட்டேன். இது வந்து பார்ட் டூ, ரெண்டாவது வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பாட்லேயே வந்து வச்சுருப்பாங்க அழகாக இன்டோர் பிளான்ட்டெல்லாம். அந்த பாட்டோடையும் நமக்கு கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம வீட்டில் இதெல்லாம் இன்டோரு கிச்சனில் டேபிளில் கூட நம்ம வைக்கலாம். பெட்ரூமில் டேபிள்லாம் இதெல்லாம் வச்சோன்னா ரொம்ப அழகாக இருக்கும். வீட்டுக்கும் நல்லா ஒரு நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான பியூர் ஏர் கிடைக்கும். அந்த மாதிரி கூட வாங்கி நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக அல்லி செடி. இங்கே தாமரை கேட்டோம் நாங்கள். தாமரை செடி இல்லைன்னா சீடு கிடைக்குமான்னு கேட்டோம். ஆனால் தாமரை கிடைக்கல. தாமரை இல்லை, ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அல்லி தான் இருந்தது. ஆனால் அதுவுமே அழகாக இருந்தது. நம்ம வாங்கிட்டு வந்து பெரிய தொட்டியில் வச்சு வளர்க்கும் போது இன்னும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக பெருசாக வந்து பூக்கும்போது ரொம்ப அழகாகவே இருக்கும். ரெண்டு கலரு மூணு கலர் கிட்ட வச்சுருந்தாங்க.